ஒரு சின்ன சம்பவத்தை நான் இந்த இடத்துல சொல்கிறேன். அதாவது இதுல நிறைய பேசலாம், ஆனா சுருக்கமான நேரத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு சம்பவம். இவர் வந்து அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல மிக்தாத் இப்னு அஸ்வத் இந்த ரெண்டு தோழர்களும் வந்து தங்குறதுக்கு இடம் கேட்கிறாங்க. தங்குறதுக்கு இடம் கேட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அதாவது வீட்டுக்கு பக்கத்துல ஒட்டி இருக்கும் ஆயிஷா வீட்டு அந்த பள்ளியில தங்கி கேட்கறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பால் வரும் காலையில. இப்ப அவங்களுக்கு ரசூலாங்க தான் உணவு பொறுப்பு, விருந்தாளி மாதிரி தங்குறாங்க. பால் வரும். இந்த பால் வந்தால் அதாவது ஒரு 3 கப் இருக்கும் நீங்க, அல்லது ஒரு கப்புன்னு வைங்க, 3 பேர் 4 பேருக்கு பங்கு, இவருக்கு இவருடைய நண்பருக்கும் அதே போல என்னது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பங்கு. அவர் அவர்கள் அவருடைய அளவை குடிச்சு முடிச்சிடணும், மத்த கூட குடிக்க கூடாது. இப்படிதான் இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை காலையில எழுப்ப வருவார்கள் சொல்றாரு நபி தோழர். எப்படி எழுப்புவாங்கன்னு சொன்னா, நபி அவருடைய சலாம் சுபகு நேரத்துக்கு முந்தி எப்படி இருக்குமெண்டா, ஆழ்ந்து தூங்குறவர் எழும்ப மாட்டார். சும்மா இப்படி எழும்புவோமா வானமாண்டு தூங்குறவர் எழும்பிடுவார். இப்படித்தான் ரசூலாங்கட சலாம் இருக்கு. ஆனா நம்ம ஒரு தடவை தஹஜ்ஜுக்கு கிளம்பினா ஊருள்ள எல்லாரும் என்ன செஞ்சிருவோம், சலாமு அலைக்கும் எழுப்பி என்னது எல்லாரும் எழுப்பி இன்றைக்கு தொழலண்டா பெரிய சிக்கலாயிரும் லெவலுக்கு நம்மளோட சலாம் இருக்கும். ஆனா ரசூலாங்கட சலாம் அப்படி இல்ல. சலாம் சொன்னான்னு சொன்னா நார்மலா தூங்குறவர் எழும்பிடுவார், ஆழ்ந்து தூங்குறவர் என்ன செய்ய மாட்டாரு, எழும்ப மாட்டார். அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லுவார்கள்னு சொல்றாரு. நான் இப்படி ரசூலாங்க வளமையோடு வச்சிருந்தாங்க. தஹஜ்ஜுக்கு வந்து தொழுதுட்டு நேரம் அந்த பால் வச்சுக்கிற இடத்துக்கு போய் ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்வார்கள், அதை குடிப்பார்கள். மிக்தாத் இப்னு அஸ்வத் சொல்றாரு, ஒரு முறை காலையில நான் எழும்பினேன், ஜா அனி ஷைத்தானி என்ற ஷைத்தான் என்னட்ட வந்துட்டாண்டாரு. என்னது பசி ஓவர், எல்லார பாலையும் சேர்த்து நான் குடிச்சிட்டு எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய எல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்ன செஞ்சிட்டோம், முழுமையா குடிச்சாச்சு. குடிச்சிட்டு இவர் போய் என்ன செஞ்சிட்டாரு, தூங்கிட்டாரு. தூங்கின உடனே இப்ப என்ன செய்யுது, மனசுக்குள்ள ஒரு சங்கடம். ரசூலுல்லாஹ் இப்ப வருவாரு, ரசூலுல்லாஹ் எவ்வளவு பசியில் இருப்பாங்க, பாலை பாப்பாரு, அதோட என்னது சிக்கல் இப்படி இவர் நினைச்சு இப்ப படுத்து கண்டிக்கிறார், தூக்கம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே மாதிரி சலாம் சொல்லிட்டு வாராங்க. வந்து நேர பால் கோப்பை இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துக்கு போன உடனே பார்த்தாங்க ரசூலுல்லாஹ் பால் இல்லை. கையேந்தினாங்க ரசூலுல்லாஹ். இவர் சொல்றாரு, இப்ப ரசூலுல்லாஹ் என்னைய சபிக்க போறாங்க, நான் தொலைஞ்சேன்டாரு அப்படின்னு சொல்றாரு. ஹதீஸ்ல வருது. மிக்தாத் இப்னு அஸ்வத் அதாவது அவருடைய மிசாஜ் வந்து மிசாஹ் நகைச்சுவை குணமுள்ள ஒரு நபித்தோழர் அவர். அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, இப்ப முடிஞ்சது ரசூலுல்லாஹ் இப்ப கையேந்துறாங்க அப்படின்னு இவர் நினைக்க பாக்குறாரு, பார்த்து கண்டிக்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையேந்தி சொன்னார்கள், அல்லாஹும்ம அத்இம்மன் அத்அமனா வஸ்கிமன் சகானா. யா அல்லாஹ், யாரெல்லாம் எனக்கு உணவளித்தார்களோ அவர்களுக்கு உணவு கொடுப்பாயாக, யாரெல்லாம் எனக்கு குடிக்க தந்தார்களோ அவர்களுக்கு குடிக்க கொடுப்பாயாக என ரசூலுல்லாஹ் துஆ கேட்டார். ஒரு அழகான துஆ. எந்த நேரத்துல கேட்கணும்? விருந்து அளிச்ச பிறகல்ல, நம்மளுக்கு பசியா சாப்பாடு இல்லையா அந்த நேரத்திலும் கேட்க வேண்டிய ஒரு துஆ. அல்லாஹும்ம அத்இம்மன் அத்அமனா வ அஸ்கி அல்லது வஸ்கி, ரெண்டு மாதிரி வருது. வஸ்கி மன் சகானா. யா அல்லாஹ், எனக்கு உணவளித்தவருக்கு உணவளி, பசித்த எனக்கு அதாவது குடிக்க தந்தவருக்கு குடிக்க கொடு. இவருக்கு ஆத்திரம் ஆயிட்டு. யாருக்கு? மிக்தாதுக்கு. நம்மளுக்கு கிடைக்கலையே இந்த செய்தி, நம்மளுக்கு இந்த துவால இல்லையே. உடனே போனாரு. ரசூலுல்லாஹ்ங்கட வீட்டுக்கு முன்னுக்கால ஒரு ஆடு வச்சுக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடு.
இவர் பார்த்தாரு, சரி வராது, எப்படியாவது என்ன செய்யணும். எதுக்கு போனார் தெரியுமா? ஆட்டை அறுத்து குர்பான் கொடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பாடு கொடுக்கிறதுக்கு. அப்படி கொடுத்தா என்ன நடக்கும்? அத்தைமன் அத்தாமனா வஸ்கிமன் சகானா, அதுக்குள்ள நான் வருவேன் தான் அவர் போறாரு. யார்தான் ஆடு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடு. இதுக்கு போறாரு அவரு. போய் பார்த்தா பால் மடி கனத்து போய்க்குது. அந்த இது என்னது? ரசூலுல்லாஹோட துஆ, அல்லாஹும்ம தஐமன் அத்தஅமனா வஸ்கிம், கனத்து போயிருக்குது. ஆச்சரியப்பட்டுட்டு உடனே வந்து என்ன செய்றாரு? பாலை கறக்கிறார். முழுசா கறந்து எடுத்துட்டு நேர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய், அல்லாஹ்வின் தூதரே குடிங்க. நான் இப்ப நான் பாலை பார்த்தேனே. அவர் ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, நீங்க பால் குடிச்சீங்களா இன்றைக்குன்னு கேக்குறாங்க. வச்ச பாலை இன்றைக்கு குடிச்சீங்களான்றாங்க. நீங்க இதை குடிங்கன்னாரு அவரு. அதை ஒரு பதில் சொல்லல, நீங்க இதை குடிங்கன்னாரு. இன்றைக்கு வைச்ச பால் உங்களோட தோழர்கள் குடிச்சாங்களா, நீங்க குடிச்சீங்களா? ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க திரும்ப திரும்ப, நீங்க முதல்ல இதை குடிங்கன்னாரு. சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாலை என்ன செய்றாங்க? குடிக்கிறாங்க. குடிக்க ஆரம்பிச்சா குடிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எடுத்துட்டாங்க. இன்னும் குடிங்கன்னாரு அவரு. இன்னும் குடிங்க. குடிக்கிறாரு, குடிச்சு குடிச்சாரு. இதுக்கால எனக்கு ஏலாண்டார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லி முடிச்ச உடனே விழுந்து சிரி சிரின்னு சிரிக்கிறார். சஹீஹ் முஸ்லிம்ல வர செய்தி இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டிரஸ் விலகிரும் பாத்துக்கங்கன்னாரு. அவர் விழுந்து சிரிக்கிற சிரிப்பை பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டிரஸ் விலகிரும் பாத்துக்கங்கன்றாங்க. சிரிச்செல்லாம் முடிச்சிட்டு இவர் விஷயத்தை சொல்றாரு. அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு தாகம் வந்தது, நான் எல்லாத்தையும் குடிச்சிட்டேன், நீங்க வந்தீங்க, கையேந்தி அல்லாஹும்ம அத்ஐமன அத்அமனா வஸ்கிமன் சகானான்னு துஆ கேட்டீங்க, என்னால பொறுக்க முடியவில்லை, இந்த மாதிரி குர்பான் கொடுக்கிறதுக்கு என்று போனேன், அங்க போனா பால் மடி கணத்திருந்தது, எடுத்துட்டு வந்து நான் உங்களுக்கு தந்தேன், இதுதான் நடந்தது அப்படின்றாங்க. அப்ப உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நிச்சயமாக இது அல்லாஹ்வுடைய ஒரு பரக்கத், இல்லைன்னா இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இல்லை, ரெண்டு தோழர்களையும் கூப்பிடுங்க, அவர்களுக்கு கொடுப்போம் என்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கறத அவர் ஆட்சேபிக்கல. ஆனா இவர் சொல்றாரு, நீங்களும் கொடுத்து நானும் கொடுத்து அல்லாஹ்வுடைய பரக்கத் எனக்கு கிடைத்து விட்டால் எனக்கு உலகத்துல யார் குடிக்காட்டியும் பரவாயில்லைன்றார். எனக்கு உலகத்தில் யாரு கிடைக்காட்டியும் யாரு குடிக்காட்டியும் பரவாயில்லைன்னு சொன்னாரு. அதுக்கு பின்னால் அதை கொடுத்தார்களா இல்லைன்னு வரல, கொடுத்திருப்பாங்க. ஆனா அந்த செய்தி மிக்தாத் இப்னு அஸ்வத் அறிவிக்கிறார். இதுல நான் சொல்ல வந்த ஒரு செய்தி என்ன தெரியுமா? அல்லாஹும்ம அத்இம்மன் அத்அமனா வஸ்கிமன் சகானா துஆ ஒரு பரக்கத்து பொருந்திய ஒரு துஆ. யாருக்கெல்லாம் அந்த அற்புதத்தை காட்டினா ரசூலுல்லாஹ்ங்களுக்கு இல்ல, ஒரு நபித்தோழர் போற அந்த துஆ என்ன செய்து அந்த இடத்துல வெளிப்படுவதை நம்ம பார்க்கிறோம். இது மாத்திரமல்ல, இதோடு சேர்ந்து இன்னொன்று சொல்கிறேன், ஏழைகளுக்கு அல்லாஹ்வுடைய உணவுடைய விருத்தியை சொல்றேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு மௌத்தாகின பின்னால கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சு, கோதுமை. அதை என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அதுல இந்த எடுத்து எடுத்து சமைச்சு சாப்பிடுவாங்க. சொல்றா, கொஞ்சம் 3 நாள் 4 நாள் போயிட்டு முடிஞ்சிருக்கணும், அந்த 3 நாள் 4 நாள்ல அந்த சாப்பாடு முடிஞ்சிருக்கணும். ஆனா முடியல. என்னடா இது, நம்ம ஒரு கிலோ அரிசி வச்சுக்கிறோம், இது நான் 2 கிழமைக்கு சாப்பிட்டு சந்தேகம் வருமா இல்லை, எப்படி இந்த 1 கிலோ அரிசி முடிஞ்சதுன்னு. சரி அளந்து பார்ப்போமே, நான் அளந்து பார்த்தேன், ஒரு கொஞ்சம் காலத்துக்கு இருந்தது, இன்னும் 2 நாளைக்கு பயன்படுத்தலாம் மாதிரி இருந்தது. அதுக்கு பின்னால் 2 நாள்ல என்ன செஞ்சுட்டு முடிந்து விட்டது. இது என்ன அர்த்தம்? பரக்கத். நிறைய இந்த மாதிரி நீங்க ஹதீஸ்ல பாப்பீங்க, என்றைக்கு நம்ம உள்ளுக்க என்ன பாப்போம்னு கணக்கெடுத்தமோ அன்றைக்கு என்ன செஞ்சிரும், முடிஞ்சிரும். அல்லாஹ் தஆலாவுடைய பரக்கத் என்பது நமக்கு தெரியாம தான் நடக்கும்.
நமக்கு தெரியாமல் தான் நடக்கும். என்றைக்கு நாம எண்ணி மடிச்சு அப்படி வைக்கிறோமோ அந்த நேரத்தில் கணக்காயிக்கும். சரியா? என்றைக்கு நம்ம மடிக்காமல் வைக்கிறோமோ கூட இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு இருக்கும். கூட இருக்கிற மாதிரி என்ன செய்ய இருக்கும். நம்ம அதுக்கு என்ன செய்ய, என்னடா பாத்திரம் கணக்கிட்டுரும், அதுக்கப்புறம் குறைஞ்சிடாது. கணக்கிட்டீங்களா முடிஞ்சு, விளங்கிட்டா? இது அந்த செய்தியில பாக்குறோம். அந்த செய்தியில என்ன செய்யணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரி ஒரு 10-12 விஷயங்களை நீங்க என்ன செய்யலாம், ஹதீஸ்ல பார்க்கலாம். நல்ல மனிதர்களுக்கு அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரு பரக்கத் அது. நல்ல மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா செய்யக்கூடிய பரக்கத். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நான் இந்த இடத்திலெல்லாம் சொல்ல வருகின்ற ஒரு விஷயம், உணவு இருக்கிறது அல்லாஹு தாலாவுடைய தனி வழிமுறையை கையாண்டு அல்லாஹ் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறான். அது சாதாரணமான விஷயமே கிடையாது. அதனால் அடிக்கடி நம்ம நன்றி செலுத்த மறக்காமல் இருக்க வேண்டிய ஒரு அம்சம் உணவு, ரிஸ்க். ஒரு தண்ணீர் பொட்டில் நம்ம குடிச்சாலும் சரி, இது அல்லாஹு தாலா என்னிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பதற்கு எத்தனை வேலைகளை வச்சு அல்லாஹ் என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். எனக்கு வேணுமெண்டா ஒரு பொட்டில் நான் தூக்கி வீசிட்டு போறேன், குடிச்சு முடிச்சோமா என்னை கையோட வச்சுக்கிறோம். அதுல எஞ்சி இருந்தால் முழுமையாக முடித்து நான் முடிக்க, இல்லைன்னா வச்சுட்டு வச்சுட்டு என்ன செஞ்சிடறான் போயிடுறாங்க. ஏன்னா நிறைய கிடைக்குதுன்னு நினைக்கிறாங்க, நிறைய கிடைக்குது அதனால நான் வச்சுட்டு போறேன், நிறைய கிடை நம்மளால முடியவில்லை, யாரும் பயன்படுத்தவும் முடியாது, கொட்டுகின்ற நிலைமை, நான் நிர்பந்திக்கப்படுற நிலைமை வேறு. ஆனால் வீணாகாமல் இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே அளந்து கொள்வது மிக முக்கியம். அன்புள்ள சகோதரர்களே, எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி செலுத்தியவர்களாகவும் இந்த ரிஸ்க் என்பது அல்லாஹு தாலா வித்தியாசமாக எங்களுக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருள் என்பதையும் புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு.